சட்டமன்ற உறுப்பினர்கள் சிவா வெங்கடேசன் அவர்கள் பாலு அவர்கள் முன்பு பேசிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்நாள் உறுப்பினர்கள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைத்து நில நிர்வாகிகளுக்கும் இங்கே எழுச்சியோடு வீரத்தோடு வேகத்தோடு வெற்றி நிச்சயம் என்ற முழக்கத்தோடு வரை என் தம்பிகளே என் தங்கையிட என் சகோதர அண்ணன்மா என்ன விவசாயத்தின் இது அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசன் பலியான வளர்ப்பு ஒட்டு மழையை பொருட்படுத்தாமல் இவ்வளவு உற்சாகத்தோடு வழங்கி கொண்டு என்னுடைய தங்கைகளை என்னுடைய செலவில இவங்கதான அதிக அளவு நன்றி சொல்ல சொல்லப்பட்டது நாலும் இந்த தேர்தல் உங்களுடைய தேர்தல் பெண்களை சார்ந்த தேர்தல் பெண்களுக்கு முக்கியத்துவம் வாழ்ந்த தேர்தல் இந்த பலனை பகுதியில அனைத்து நிலை சமுதாயங்கள் வாழ்ந்து கொடுக்கின்றார்கள் எல்லா சமுதாயம் பகுதியில் எல்லா சமுதாயம் ஒற்றுமையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது ஆனால் வளர்ச்சி என்று பார்த்தால் எதுவுமே இந்த பகுதியில் கிடையாது இந்த தொகுதியில் கிடையாது இந்த மாவட்டத்திலும் கிடையாது கடந்த காலத்தில் எத்தனையோ பேருக்கு ஓட்டு போட்டோம் எத்தனையோ ஆட்சிகள் வந்தனர் எத்தனையோ அமைச்சர்கள் வந்தார்கள் தொகுதியில ஏதாவது ஒரு தொழிற்சாலை ஏதாவது ஒரு வேலை வருவாங்க பெரிய கோடிச்சுவரன் ஆவாங்க அப்புறம் போயிடுவாங்க முடிஞ்சு போச்சு அதனால நான் சொல்றேன் இந்த இடத்தேர்தல் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு என்ன வாய்ப்பு இந்த இதை தேர்தலில் ஒரு நான் உதாரணத்துக்கு நான் சொல்றேன் ஆனால் போனது கிடையாது ஒரு பேச்சுக்கு இந்த இதயத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்றால் திமுக வேட்பாளர் சிவா அவர் ஓஹோ இருப்பார் அவர் குடும்பம் ஓ ஹோனு இருக்கும் இப்படியே ஓஹோ நினைக்கிறாரு என்ன என்ன சொல்றாய் ஆ அதான் எல்லா மந்திரையும் பாடி சிவா சொன்னார் உண்மையா இருக்கும்

பணைய போராட்டல இங்கே ஒரு தியாகி சுத்து வட்டாரத்துல நாலு தியாகியருக்கு இந்த தூண் இருக்கு. அது நம்மளால மறக்க முடியல. ரிப்போர்ட் இந்த கூட்டத்தில நான் கேட்கிறேன். எத்தனை பேர் அஞ்சுல லைல இருக்கீங்க? ஒண்ணுமே நாங்க ஒருத்தர் கை தூக்குற.

சமூக மண் ஆயிரக்கணக்கான போராட்டங்கள் நடந்த மண் லட்சக்கணக்கான பேர் மேல வழக்குகள் வாங்கிய மண் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மண் இந்த மண்ணிலே ஒரு இடைத்தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதை உங்களுக்கு வாய்ப்பா பயன்படுத்தணும் மீண்டும் மீண்டும் சொல்றேன் இது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இந்த கோலத்தெல்லாம் காணிக்கிறது இந்த இடைத்தேர்தல் நான் பயங்கர ரொம்ப சாதாரண போவோம் இல்லையா மனசுல ஆற்றத்துல இருக்கிற போ என்ன ஆற்றம் தெரியுமா இந்த சமுதாயத்திற்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறது திமுக அதாவது திமுக வரலாற்றிலே ஒரு இரண்ட காலம் கருப்பு காலம் இந்த காலம் மு க அவர்களுடைய ஆட்சி திமுக வரலாற்றிலே ஒரு இருண்ட காலம் இந்த வங்கிய சமுதாயத்திற்கு சமூக நீதிக்கு முன்பு தலைஞர் ஆட்சி பண்ண கூட சமூக நீதி சார்ந்த திட்டங்கள் கொடுத்தார் அறிவிப்பு கொடுத்தார் ஆனால் இப்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திரு ஸ்டாலின் அவரே ஒரு ஆட்சி சமூக நீதிக்கு இரண்டு ஆட்சி சட்டமன்றத்தில் நான்கு நாட்களுக்கு முன்பு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எங்களால் சமூக நீதி தமிழ்நாட்டில் நிலைநாட்ட முடியாது எங்களால் இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது எங்களால் ஜனிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியாது எதுவுமே செய்ய முடியாது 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 முடியாதுன்னு திரு என்றே அவர்கள் நிச்சயமாக இந்த மக்கள் உங்களை

இப்ப மத்திய அரசு சாங்கெடுப்பு நடத்தினால்தான் என்னால் இடஒதுக்கீடு சட்டமன்றக்குள்ள எதுக்கு ஏமாத்துறீங்க எதுக்கு வாக்குறுதி கொடுத்தீங்க என்ன சொல்லுது தமிழ்நாட்டில் வன்னியனுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தகவல் கிடையாது என்ன கரெக்ட் நடக்க தேவையில்லை தகவலாச்சு நியாயப்படுத்தி கொடுங்க உச்ச நீதிமன்றம் அவர்களுக்கு உண்மையிலே மனசு கிடையாது அவர் உண்மையிலே மனசு கிடையாது ஏன்னா அவரை சுற்றி ஒரு நாலு அமைச்சர்கள் இருக்கிற ஏவா வேலுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கையா இல்ல கே என் வேருக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்க சேகர் பாபுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்க இல்ல பொன்முடிக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்க முதலமைச்சர் ஆலோசகர்கள் இந்த மக்கள் என்ன பண்ணணும் ஓட்டு போடுற மக்களா இருக்கணும் ரெண்டு பெரிய சமுதாயம் ஒன்று தாழ்த்தப்பட்ட சமுதாயம் அடுத்தது வன்னிய சமுதாயம்

பன்னியல் சமுதாயத்திற்கு மிகப்பெரிய துரோகம் செய்து கொண்டிருக்கிறது அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் திமுக தமிழ்நாட்டு மக்களுக்கு சமூக நீதி என்று பேசி பேசி ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது திமுக நீதிக்கும் கிடையாது ஒரு எண்ணும் சம்பந்தம் கிடையாது அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் இங்க அனைத்து சமுதாயங்களும் சேர்ந்து ஒரு முடிவெடுங்கள் இது ஏதோ வன்னியார் பிரச்சனை கிடையாது இது ஏதோ சாயசபுர சமுதாய பிரச்சனை கிடையாது இது ஏதோ உடையார் பிரச்சனை கிடையாது ஏதோ முதலியார் பிரச்சனை கிடையாது இது ஏதோ யாதோ பிரச்சனை கிடையாது எல்லா சமுதாயம் சார்ந்த பிரச்சனை தான் அதனால்தான் நான் சொல்றேன் நான் புரிந்து கொள்ளுங்கள் முக்கியமான கட்டமைப்பு உங்கள் கையில் இருக்கிறது நான் மீண்டும் சொல்றேன்

மனசுதான் வழி நிறைய வழி இருக்கு நடந்தமன்ற நாடாளுமன்ற தேர்தல் அதுல ஒரு வழி இருக்கு நம்ம ஏமாத்தி அது இந்த சட்டமன்ற தேர்தல் மூலமாக இடைத்தேர்தல் மூலமாக ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்குது அது உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பு பெண்களுக்கு கிடைச்ச வாய்ப்பு பக்கத்து மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சியில கள்ளசாராய சாவு அறுபத்தி ஐந்து பேர் கொலை செய்யப்பட்டிருந்த என்ன பொறுத்த அவங்க சாகல இவங்க யார் திமுக அரசாங்கம் அறுபத்தி பேரை பேர் குழப்பம் இருக்கிற தெரியாம வைக்க முடியுமா தெரியாம வைக்க முடியுமா இன்னொரு திறந்த போறது சொல்றேன் இதெல்லாம் உங்களுக்கு கோபமா இருக்கு எனக்கு கோபமா இருக்கு எனக்கு ஆக்கிரமா இருக்குது என்னோட உங்களுக்கு அதிக ஆத்திரமா கோவம் வரணும் கோபத்தை வெளிப்படுத்துங்க இந்த தேர்தல் நேரத்துல பணம் மட்டும் எடுத்துட்டு வருவாங்க ஒரு அஞ்சு ஆறு நாள் எடுத்து வருவான் வீடு வர எடுத்து கொடுப்பான் பணத்தை கொடுப்பான் அது நீங்க வாங்குவீங்களோ வாங்க மாட்டீங்களோ எனக்கு தெரியாது என்ன வேணா பண்ணிக்கிறீங்க ஆனால் ஒட்டுமொத்த ஓட்டும் மாம்பழத்துக்கு நீங்க போடணும் போடுறீங்களா இல்ல திடீர்னு அவன் இவங்களை கொடுத்தான் அதுல ஒரு ஓட்டு அவனுக்கு போட்டுட்டு மீதி ஓட்டுலாம் மாம்பழத்துக்கு போடணும் அந்த மாதிரி நினைப்பு கூட கூட அதனால தெளிவா இருங்க ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் மனசாட்சி எல்லாம் கிடையாது உங்களுக்கு மனசாட்சியில உறுத்த போகுது வாங்கிக்கோமே குடுத்துட்டாங்களே அப்படி மனசாட்சி எல்லாம் கிடையாது கொள்ள அடிச்சிருக்கோம் உங்களுக்கு பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறது இப்போ கொடுக்குறாங்களா என்ன பண்ணு தெரியல யாரு பண்ணாது பேசிக்கிறாங்க ஆயிரம் ரூபாய் மகளிர் உதவி திட்டத்தில் கொடுக்குறோம் ஆயிரம் ரூபாய் என்ன பண்ண உங்க வீட்டு வீட்டுல உங்க வீட்டுக்காரோ உங்க பிள்ளையோ உங்க அப்பாவோ உங்க தாத்தாவோ உங்க பெரியப்பாவோ உங்க சித்தப்பாவோ டாஸ் மார்க் கொடுத்தா பண்ணுறது ஒரு மாசத்துக்கு உங்க வீட்டு பணம் எவ்வளவு தோராயமா தோராயமா பத்தாயிரம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு உங்க வீட்டு பணம் எவ்வளவு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் தோராயமா ஆனா ரொம்ப ரொம்ப கம்மி நான் சொல்றதுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி அங்க நான் இந்த கனவு சொன்ன உடனே ஒரு பாட்டி எனக்கு சட்டம் போட்டு நான் நீ சொல்ற பத்தாயிரம் சொல்றேன் அம்பதாயிரம் சொல்லுங்க அப்போ உங்க வீட்டு பணம் போகுது ஒரு இருபதாயிரம் ரூபாய் வச்சிருக்கேன் மாசத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் உங்களுக்கு வருது எவ்வளவு ஆயிரம் ரூபாய் இந்த பணம் இதெல்லாம் கணக்கு நிறைய இருக்கு அதெல்லாம் நீங்க சிந்தியர்கள் நல்ல முடிவெடுங்கள் இந்த தேர்தலில் மீன் சொல்றேன் திமுக தோத்துடுச்சுன்னா ஆட்சி போக போறது கிடையாது ஸ்டாலின் அவringல தான் முதலமைச்சர் எடுக்க போறான் தொடர போறாரு ரெண்டு வருஷம் அவ்வளவுதான் தான் நம்ம வெற்றி பெற்றனா ஒன்னு சமூகநீதி நமக்கில்லை நாட்டு ஓம் இடஒதுக்கீடு கிடைக்கும் சாதிவாரிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் ஏனா அந்த பயம் வந்துரு ஓஹோ இங்க நம்ம தொக அப்படி நம்ம பயம் வரணும் பயம் வரணுமா அம்மா வரணும்

அப்போ இதுதான் திமுக ஆட்சி அமைச்சர்கள் என்ன பேசணும் இந்த பள்ளிக்கூடத்தில் சரியான ஆசிரியர்கள் இல்ல அவங்களுக்கு நல்ல ஆசிரியர்கள் நியமனம் பண்ணி இந்த பள்ளிக்கூடத்தில் கூரை சரியா இல்லை அந்த கூரையெல்லாம் நல்லா சரிப்படுத்தி நல்ல மாணவர்கள் அதிகமா சேர்த்து நல்ல கல்வி கொடுக்கணும் அது பேசணும் இல்ல இந்த பகுதியில் ஆஸ்பத்திரி சரியில்லை அந்த ஆஸ்பத்திரியில நல்ல புதுப்பிச்சு நல்ல புதிய கருவிகள் உள்ள கொண்டு வரணும் நல்ல மருத்துவர்கள் அங்க இருக்கின்ற கருவிகள் நல்ல மேம்படுத்தி நவீனப்படுத்தணும்னு பேசுறது சட்டமன்றத்துக்குள்ள பேசணும் இல்லை விவசாயிகள் கஷ்டப்பட்டு இருக்காங்களே விவசாயிகளுக்கு இப்ப கிடைக்கிற ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் ஒரு குவிண்டால் நெல்லுக்கு பதிலாக மூவாயிரம் ரூபாய் ஒரு குவிண்டால் நெல் கொடுக்கணும்னு அது சட்டமன்றத்துக்குள்ள பேசணும்

டார்க் மார்க் சரக்களே திக்க இல்ல. பிரின் இந்த கேள்வி நீ நியாயமா யார்ட்ட போய் கேக்கணும் அமைச்சர் அவர்களே டாக் மார்க்குக்கு யார் தெரியுமா அந்த சரக்கு சப்ளை பண்றாங்க திமுகவின் பொருளாளர் மரியாதை குரேசிர் பிஆர் மாலுவ அவர்கள் சரக்கு சப்ளை பண்றது திமுக பொருளாளர் முன்னாள் மத்திய அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய மாண்பு மிகு பாலு அவர்கள் இருபது டாஸ்மாக அடுத்தவர் யார் தெரியல இருக்க திமுகவின் ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் முன்னாள் மத்திய அமைச்சர் இந்நாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு ஜெகத் ரஷ்டர் அவர்கள் இருபது நடிக்கிறார் அழுகுற ஜகத் அவன் மேல மூணு கஞ்சா கேஸ் கள்ளச்சாரா கேஸ் சும்மா

நாங்க திருத்தருவா போனோம் வீடு வீடா போனோம் நாங்க சின்ன சின்ன பிள்ளைங்க அப்பாவும் அம்மாவும் ரெண்டு பேரும் இழந்ததுல கண்ணில் போல தண்ணி வருது எனக்கு எனக்கு நாள் தாங்கிற எனக்கு திமுக யாராவது போய் அழைச்சிக்கிறாங்க முதலமைச்சர் எங்க போய் பார்த்தாரு எதுக்கு அழுவுறீங்க ஒரு கஞ்சா இருக்கிறவன் ஆஸ்பத்திரியில் போய் பார்த்தீங்கன்னு நடிச்சு இருக்கிறான் அவன் நம்ம கட்சிக்காரன் அடிச்சிருக்கிறான் அதிமுக அடிச்சிருக்கிறான் போய் நம்ம பேச புட் போது அங்க படிச்சது அவ்வளவு பாத்து ஜனத்தல கம்மி விட்டாராம் நான் அடிப்புடா எல்லாம் தெரிஞ்சு போச்சு எல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெளிவா இருக்கிறீங்க எல்லாம் முன்னாடி மாதிரிலாம் இல்ல முன்னே மாதிரிலாம் இல்ல எல்லா ஃபோன்ல வாட்ஸ்அப் எல்லாம் வச்சிருக்கீங்க எல்லாம் அதனால பா இன்னொரு அஞ்சு ஏழு அஞ்சு பாயிண்ட் இருக்குது போன் நிறைய இருக்குது உச்ச நாண்ணா நிறைய பேசிட்டு இருக்கான் இன்னும் இருக்கு ஏன் மறுபடியும் சொல்றேன் ஐயா மனுஷங்க எங்க மனசு இருக்கு அந்த வழிய போக்குறதே யாரு நீங்க தான் போக்கணும் தம்பிகள் என் தங்கைகள் இங்க இருக்கின்ற அனைத்து சமுதாய மக்களும் போக்கு உங்களுக்காக நாங்க இருக்கணும் உங்களுக்காக தானே போராடி இருக்கோம் பிள்ளைங்க படிக்கணும் உங்க வீட்டுக்காரன் சாராய கடைக்கு போக தாஸ்மா கடை கடையை மூடணும்னு எந்த கட்சி சொல்றது எந்த கட்சி டாஸ்மாக் கடை மூடணும் டாஸ்மாக் கடை மூடணும்

தமிழ்நாடு முன்னேற வேண்டும் தமிழ்நாட்டில் சாராயம் ஒழிக்கப்பட வேண்டும் கள்ளச்சாராயம் ஒழிக்கப்பட வேண்டும் சாராயம் ஒழிக்கப்பட வேண்டும் சமூக நீதி நிலைநாட்ட வேண்டும் சாதிவாரி மக்கள்தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும் அதற்கு நீங்கள் எல்லோரும் சேர்ந்து மாமனத்தின் மீது வாக்களிக்க வேண்டும் அப்படி வாக்களித்தால்தான் இதெல்லாம் நடக்கும் இதெல்லாம் நடக்கும் நடக்க வைப்போம் இல்லைன்னா அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அப்படியே நீங்க தேர்தல் முடிச்சோம்னா உங்க வாழ்க்கையில அப்படியே தான் இருக்கும் அதே கூழ் அதே கஞ்சி அதே ஆடு மாடு மேய்க்கிறது அதே வேலை இல்லாம அதே ரோடை போடுறது அதே கூலி வேலை செய்யறது அதே கல் உடைக்கிறது அதே கொத்தனார் வேலை அமைச்சர் முத்துசாமி பேசுற சட்டமன்றத்தில் இரண்டாவது போட்டு என்ன பேசுற தெரியுமா எதுக்கு நாங்க டாஸ்மாக திறந்து வச்சிருக்கிறோம் இந்த கொத்தனாறு கல் உடைக்கிறாங்க ரோடு போடுறவங்க அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தான் நாங்க காசு மாலை கிடைச்சிருக்கோம் முத்துசாமி அவர்கள கொத்தனாறு கூலி வேலை பண்றது கல் உடைக்கிறவங்க இளசாரமா அவங்களுக்குலாம் அவங்க கேள்வி பண்ணிக்கலாம் நீங்க ஏன் சென்னையில யாரும் குடிக்க மாட்டாங்கலாமா இல்ல கோயம்புத்தூர் யாரும் குடிக்க மாட்டாங்க டவுன்ல நான் சென்னையில இருக்கிறவங்க தெரியும் மணிர்மா போனா ஒரு கிலோமீட்டர் queue நிக்குவாங்க டாஸ் மார்க்கெட். அதிகமா புடிக்குற சென்னை இல்ல டவுன்ல இருக்குறவங்க தான். ஆனா நீங்க இந்த உலகInputChange மக்களை இயீடு பத்தInputChange செய்யலாம் மார்க்கெட் சட்டமடுத்து புள்ள இயீடு பத்தறீங்க, கேள பத்தறீங்க. இதெல்லாம் புரிஞ்சிக்கங்க. நீ இதெல்லாம் புரிஞ்சிக்கணும். பேர் இடை தேர்தல், இது சாதாரண இடை தேர்தல் கிடையாது.

குறிப்பாயம் பெஞ்சையன் தஞ்சைகளேன் அக்காமார்கள் தாய்மார்கள் உங்கள் கோவத்தை காணிக்கணும் தாய் தெரு தருவா தாய் பாக்கிற தெரு தூதுக்களா தெரிக்க வேண்டும் என்று சொன்னார் அதற்கு வெற்றி மற்றாக வேண்டும் உங்களுடைய அன்புமணி இந்த ஊரை சார்ந்த அன்புமணி சட்டமன்ற உறுப்பினராக ஆக வேண்டும் சமூகியை நிலைநாட்ட வேண்டும் ஆக நம்முடைய வெற்றி வேட்பாளர் த்ரீ அன்புமணி அவர்களை நீங்கள் எல்லோரும் மாம்பழம் தினத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு அனைத்து நிலை நிர்வாகிகளும் அனைத்து நில தலைவர்களும் அவருக்கு ஆதரவு அளித்துக் நம்முடைய இனமான காவலர் தம்முடைய போராளி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாக்களித்து சி அங்குமணி அவர்களை வெற்றி பெற செய்ய மாறு எல்லோரும் பாசத்தோடு கேட்டுக்கொண்டு